God cares about you
தேவன் உங்களுக்காய் கரிசனைப்படுகிறார்.
as a father.
ஒரு தகப்பனாய் இருக்கிறார் அவர்.
And no matter how much you have fallen into sin,
நீங்கள் எவ்வளவு பாவத்திலே விழுந்திருந்தாலும் சரி,
if you come back to Him, He will welcome you.
நீங்கள் அவரிடத்தில் திரும்பி வரும் பொழுது அவர் உங்களை அரவணைத்து அவர் உங்களை ஆதரிப்பார்.
You know the story of the prodigal son, which Jesus said.
இயேசு சொன்ன அந்த கெட்ட குமாரனுடைய கதை உங்களுக்கு தெரிகிறதா?
That father was a man who had many servants in his house.
அந்த தகப்பனுக்கு தன்னுடைய வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் இருந்தார்கள்.
The son says that, my father has so many servants.
அந்த மகன் சொல்லுகிறான், எங்க அப்பா வீட்டில் எவ்வளவு வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள்.
How many people do you know in Tamil Nadu who have got many servants working in their house?
தமிழ்நாட்டுல எத்தனை பேர் உங்களுக்கு தெரியும் அவங்க வீட்டுல பல வேலைக்காரர்கள் வேலை செய்கிற ஒரு வீடு?
Not one or two.
1-2 வேலைக்காரர்கள் அல்ல.
You may have one servant working in your house.
உங்க வீட்டுல வேணா ஒரே ஒரு வேலைக்காரர் வேலைக்காரர் இருக்கலாம்.
But many servants.
ஆனால் அநேக வேலைக்காரர்கள் இருக்கக்கூடிய வீடு
Only a crorepati can have that.
கோடீஸ்வரன் தான் அப்படி வைத்திருப்பான்.
And so we know the father was a multi-crorepati.
ஆகவே அவருடைய தகப்பனார் அவர் பெரிய கோடீஸ்வரர், பல கோடி சொத்துக்காரர்.
And the son said, give me half my share. Only two sons.
மகன் கேட்கிறான், உங்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறார்கள், ஆகவே சொத்தை பிரித்தால் உங்கள் சொத்திலே பாதி எனக்கு வர வேண்டும், என்னுடைய பாதி சொத்தை எனக்கு தாருங்கள் என்று கேட்கிறான்.
How much did? And the father gave it.
கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான்.
The father gave it.
அப்பா கொடுத்தார்.
How much do you think he got?
அவனுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும்?
Was it 1,000 rupees?
1000 ரூபாயா?
1 lakh?
1 லட்சம் ரூபாயா?
No.
இல்லை,
He must have got minimum 1 crore.
குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் அவனுக்கு கிடைத்திருக்கும்.
And he goes off.
அவன் போய் விடுகிறான்.
Now, how long does it take to spend 1 crore?
1 கோடி ரூபாயை செலவழிக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகும்?
Even if you waste it every day, it will take you a few years.
ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் செலவு செய்தாலும் ஒரு சில வருடங்களாவது ஆகும்.
He wasted it in so many years.
எவ்வளவோ ஆண்டுகளாக அந்த 1 கோடி பணத்தை அவன் செலவு செய்து கொண்டே இருக்கிறான்.
Then he comes back.
அதற்கு பிறகு திரும்பி வருகிறான்.
He has already ruined half the father's property.
ஏற்கனவே அப்பா அவனுடைய சொத்துல பாதியை திவாலாக்கிட்டான், காலியாக்கிட்டான்.
The father's wealth has become half because this fellow went off with half.
இவன் வீட்டை விட்டு வெளியே சென்ற உடனே அந்த சொத்தை பறித்து கொண்டு போன உடனே அப்பாவுடைய சொத்து பாதியாகிவிட்டது.
And this son is coming back who has gone away with half my property and wasted it.
என்னுடைய சொத்திலே பாதியை எடுத்துக்கொண்டு போய்விட்டானே, இப்பொழுது அவன் திரும்பி வருகிறான்.
And the father sees him.
அப்பா அவனை பார்க்கிறார்.
And the father runs.
அப்பா ஓடுகிறார்.
It is the only place in the Bible where you see a picture of God running.
இந்த ஒரே ஒரு இடத்திலே தான் தேவன் ஓடுகிறதான ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
There's only one place in the Bible where you see God is running.
முழு வேதாகமத்திலும் தேவன் ஓடுகிற ஒரே ஒரு இடத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள்.
Who is he running for?
யாருக்காக ஓடுகிறார்?
Is it for some mighty apostle Paul who is coming back after some great work he has done?
பெரிய அப்போஸ்தலன், வல்லமையுள்ள அப்போஸ்தலன் பவுல் பெரிய ஊழியத்தை செய்துவிட்டு திரும்பி வருகிறார். அவரை வரவேற்கும்படியாக ஓடுகிறாரா?
No. He's running for a wretched sinner who has ruined half his property.
ஏற்கனவே தன்னுடைய சொத்திலே பாதியை காலியாக்கி விட்டதான பரிதாபமான ஒரு துர்பாக்கியமான ஒரு பாவியை நோக்கி ஓடுகிறார்.
And he embraces him and he takes off his ring and puts it on his hand.
அவனை அரவணைக்கிறார். தன்னுடைய மோதிரத்தை எடுத்து அவனுக்கு போடுகிறார்.
You know what that is?
அது என்ன தெரியுமா?
That is a picture of the baptism in the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்கு அடையாளம்.
And he makes a big feast.
பெரிய விருந்தை வைக்கிறார்.
This is the picture Jesus gave us of our Father.
ஒரு தகப்பன் என்கிறதான ஒரு காரியத்தை விளக்கும்படி இந்த சம்பவத்தை தான் ஆண்டவர் சொல்லுகிறார்.
That means even if you have made a mess of your life,
இந்த வாழ்க்கை எவ்வளவோ நீ குழப்பிக் கொண்டிருந்தாலும்
don't stay far away saying, oh, God will not receive me.
தூரத்தில் நின்று கொண்டு தேவனை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம்.
He's waiting for you to come back. He will run to welcome you.
நீ திரும்பி வரும்படியாய் அவர் காத்திருக்கிறார். நீ திரும்பி வரும்பொழுது அவர் ஓடி உன்னை அரவணைத்துக் கொள்ளுவார்.
This is the God who is our Father.
இந்த தேவன் தான் நம்முடைய அப்பா.
No matter how much you have fallen,
எவ்வளவு வீழ்ச்சி அடைந்திருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல.
remember God loves you.
தேவன் உன்னை நேசிக்கிறார்.
He will never stop loving you because that is His nature.
அவர் உன்னிலே அன்பு கூறுகிறதை அவர் ஒரு காலம் நிறுத்த மாட்டார். ஏனென்றால் அது அவருடைய சுபாவம்.
Nobody can change God's nature. His nature is to love.
அவருடைய சுபாவமே அன்பு கூறுவதுதான். யாருமே ஆண்டவருடைய சுபாவத்தை மாற்ற முடியாது.
So, nobody sitting here need feel, oh, I have made such a mess of my life, God will never accept me again.
ஐயோ, என்னுடைய வாழ்க்கை எவ்வளவோ நான் அசிங்கப்படுத்தி விட்டேனே, அழித்து விட்டேனே, என்னை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வாரா என்ற சந்தேகத்தில் யாருமே உட்கார்ந்திருக்க வேண்டாம்.
You know, when the Peter was going to deny the Lord 3 times,
பேதுரு ஆண்டவரை 3 முறை முதல்ல மறுதலிக்க சொல்லும் பொழுது ஆண்டவர் ஏற்கனவே அவனுக்கு முன்ன எச்சரித்திருந்தார்.
and the Lord warned him in advance. Luke 22,
லூக்கா 22ஆம் அதிகாரம்
he tells him, verse 31, Satan has asked for permission to sift you.
31ஆம் வசனத்திலே சாத்தான் உன்னை புலகிலே சுடைப்பதற்கு உத்தரவை கேட்டுக்கொண்டான் என்று சொல்கிறார்.
Luke 22:31.
லூக்கா 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம்.
Jesus knew that because he was in touch with his Father.
இயேசு பிதாவோடு கூட தொடர்புடையவராக இருந்தபடினாலே அதை அறிந்திருந்தார்.
And the Father revealed to him, Satan has asked permission to sift Peter.
பிதாவானவர் பேதுருவை புடைப்பதற்கு சாத்தான் அனுமதி கேட்டுக்கொண்டான் என்பதை பிதாவானவர் இயேசுவுக்கு தெரிவித்தார்.
He's going to tempt him. Satan's going to tempt him to deny you.
உன்னை மறுதலிக்கும்படியாக பிசாசு பேதுருவை சோதிக்கப் போகிறான் என்று இயேசுவுக்கு பிதாவானவர் சொல்லுகிறார்.
And he will deny
அவன் உன்னை மறுதலிப்பான்.
you. By next morning, he'll deny you.
அடுத்த நாள் காலையிலேயே மறுதலித்து விட்டார்.
So, the Lord told Peter,
ஆகவே ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், 34ஆம் வசனம்,
verse 34, before the cock crows you will deny me 3 times.
சேவல் கூவுறதற்கு முன்னே நீ என்னை மறுதலிப்பாய் 3 தரம்.
So when you know that somebody is going to be tempted so strongly,
யாராவது ஒருவர் அவ்வளவு வலிமையாக சோதிக்கப்பட போகிறார் என்று அறிந்தோம் உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள்.
you ask yourself, supposing you know one brother is going to be tempted very strongly tonight.
இன்று இரவு ஒரு சகோதரன் மிகவும் வலிமையாக சோதிக்கப்பட போகிறார் என்று உங்களுக்கு தெரிகிறது.
We will pray, oh Lord, please don't let him fall into that sin.
ஆண்டவரே, இந்த பாவத்தில் எப்படியாவது அவர் விழுந்து விடக்கூடாது என்று நாம் ஜெபிப்போம்.
Don't let him fall. Don't let him slip up there.
ஆண்டவரே, இந்த இடத்துல அவன் வழுக்கி விட வேண்டாம், விழுந்து விட வேண்டாம், தவறு செய்து விட வேண்டாம் என்று ஜெபிப்போம்.
Why didn't Jesus pray like that?
ஏன் அப்படி இயேசு ஜெபிக்கவில்லை?
He says in verse 32, I have prayed for you,
நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று 32ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். லூக்கா 22:32.
but I am not praying that you will not fall.
ஆனால் நீ விழக்கூடாது என்பதற்காக நான் ஜெபிக்க போவதில்லை.
You will fall.
நீ விழுவாய்,
I will not pray that you should not fall.
நீ விழக்கூடாது என்று நான் ஜெபிக்க மாட்டேன்.
Why is that?
ஏன் அப்படி?
God's wisdom is greater than ours.
நம்முடைய ஞானத்தை காட்டிலும் தேவனுடைய ஞானம் பெரியது.
God's ways are not our ways.
தேவனுடைய வழிகள் நம்முடைய வழிகள் அல்ல.
I'll tell you, the Bible says, Hebrews 7:25, Jesus is always praying for us 24 hours.
நான் சொல்லுகிறேன், எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தின்படியாய் 24 மணி நேரமும் தேவன் அவரிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டிக் கொண்டே இருக்கிறார், வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார்.
Jesus is praying, just like he prayed for Peter.
இயேசு ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். பேதுரு ஜெபித்தது போல
Sometimes he prays that we will not fall into sin.
சில நேரங்களிலே நாம் பாவத்திலே விழாதபடிக்கு அவர் ஜெபிக்கிறார்.
Sometimes he does not pray that we should not fall.
சில சமயங்களிலே நாம் விழ கூடாது என்று ஜெபிப்பதில்லை.
And you need to understand why Jesus does not pray that we should not fall.
ஏன் இயேசு ஒரு விழக்கூடாது என்று ஜெபிக்கவில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
Here is the reason.
இங்கே அந்த காரணம் இருக்கிறது.
God has to humble us in many ways.
பல வழிகளிலே தேவன் நம்மை தாழ்த்த வேண்டியிருக்கிறது.
And he tries to humble us by difficult situations in our place of work.
நம்முடைய வேலை ஸ்தலத்திலே கடினமான சூழ்நிலைகளை அனுமதிப்பதன் மூலமாய் தேவன் நம்மை தாழ்த்துகிறார்.
He may humble some of you young people by difficult parents who don't understand you.
சில வாலிபர்களே, உங்களை புரிந்து கொள்ளாத கடினமான பெற்றோர்களை உங்களுக்கு கொடுத்து உங்களை சில சமயம் தாழ்த்தலாம்.
He tries to humble you by financial loss in your business.
உங்களுடைய தொழிலிலே பொருளாதார பண நஷ்டம் வருவதை அனுமதித்து தேவன் உங்களை தாழ்த்தலாம்.
He tries to humble you by sickness in the family.
குடும்பத்திலே ஒரு வியாதியை ஆண்டவர் கொடுப்பதன் மூலமாக உங்களை தாழ்த்தலாம்.
There are 101 ways in which God tries to humble us.
தேவன் நம்மை தாழ்த்துவதற்கு 101 வழிகள் உண்டு.
But because humility is very important for God.
ஏனென்றால் தேவனை பொறுத்த மட்டில் தாழ்மை என்பது மிக முக்கியம்.
Because if you If he's not able to humble you, God becomes your enemy.
உங்களை தேவன் தாழ்த்தாவிட்டால் தேவனே உங்களுக்கு விரோதியாய் மாறிவிடுவார்.
God is the enemy of all proud people.
எல்லா பெருமையான மக்களுக்கும் தேவன் விரோதியாய் இருக்கிறார்.
And he does not want you to want to be your enemy.
உங்களுடைய விரோதியா அவர் இருக்க விரும்புவதில்லை.
So he tries to humble you with various circumstances.
ஆகவே பல சூழ்நிலைகளை உங்கள் வாழ்க்கையில அனுமதிப்பதன் மூலமாக உங்களை தாழ்த்துகிறார்.
Maybe he gives you a very difficult wife to humble you,
ஒருவேளை உங்களை தாழ்த்தும்படிக்கு கடினமான ஒரு மனைவியை உங்களுக்கு கொடுக்கலாம்.
or a difficult husband to humble you,
உங்களை தாழ்த்துவதற்கு தேவன் ஒரு கடினமான கணவனை கொடுத்திருக்கலாம்.
or a rebellious son to humble you.
அல்லது உங்களை தாழ்த்தும்படிக்கு ஒரு முரட்டாட்டமான மகனை கொடுத்திருக்கலாம்.
And if you are such a hard person that you don't humble yourself with any of these things,
இவ்விதமான காரியங்களை அனுமதித்தும் நீங்கள் தாழ்த்தக்கூடாதபடிக்கு கடினமான மனிதனாய் இருந்தால்
then God's last method
தேவனுடைய கடைசி வழி, தேவனுடைய கடைசி வழி
is to make you fall into sin.
பாவத்திலே உன்னை விழ வைப்பார்.
You may fall into adultery.
நீ ஒருவேளை விபச்சாரத்திலே விழலாம்.
You may fall into some terrible sin and lose your testimony.
பயங்கரமான பாவத்திலே நீ விழுந்து உன்னுடைய சாட்சியை இழந்து போகலாம்.
And everybody will know about it.
எல்லாருக்கும் அது வெளியரங்கமாகும்.
That is the last.
அது கடைசி வழி.
God doesn't want anybody to fall into sin.
தேவன் யாருமே பாவத்திலே விழ விரும்பவில்லை.
But if that is the only way to humble a person, then he'll even do that.
ஆனால் உன்னை தாழ்த்துவதற்கு அது ஒன்றேதான் வழி என்று சொன்னால் அதை அவர் செய்வார்.
And then Jesus will not pray that you should not fall.
அந்த நேரத்தில் நீ விழ வேண்டாம் என்று இயேசு ஜெபிக்க மாட்டார்.
He says, let him fall.
விழட்டும்.
Because I've tried every other method to humble him. He's too proud.
அவனை தாழ்த்துவதற்கு பல வழிகளையும் கையாண்டு விட்டேன், ஆனாலும் அவன் இன்னும் பெருமையா இருக்கிறான்.
For Peter was like that.
பேதுரு அப்படித்தான் இருந்தார்.
He was so strong.
மிகவும் வலிமையுள்ள பேதுருவாய் இருந்தார்.
There was no way to humble him except by he has to deny him.
அவரை தாழ்த்துவதற்கு வேறு வழியே இல்லை. அவரை மறுதலிக்க செய்துதான் தாழ்த்த வேண்டும்.
That is why Jesus did not pray that he will not fall.
ஆகவே தான் பேதுரு விழக்கூடாது என்று இயேசு ஜெபிக்கவில்லை.
Because if he didn't fall, he'd be proud.
விழாவிட்டால் பெருமையாகவே இருந்து விடுவார்.
And if he's proud, he'll not be ready to be the mighty apostle on the day of Pentecost.
பெருமையாக இருந்தால் பெந்தெகோஸ்தே நாளிலே பிரசங்கிப்பதற்கு வல்லமையுள்ள அப்போஸ்தலனாய் மாற முடியாது.
How can he be an apostle if God is his enemy?
பெருமையுள்ள அப்போஸ்தலனாய் இருந்தால் தேவனே அவனுக்கு விரோதியா இருப்பார்.
Then how can he be an apostle there?
அப்படியானால் எப்படி அப்போஸ்தலனாய் இருக்க முடியும்?
But he prayed for another thing.
ஆனால் வேறொரு காரியத்துக்காக ஜெபிக்கிறார்.
He says, Simon, you will fall. I will not pray that you will not fall.
நீ விழக்கூடாது என்று நான் ஜெபிக்க மாட்டேன், ஆனால் உனக்காக வேண்டிக் கொள்வேன்.
But I prayed something else for you.
உனக்கு வேறு ஒன்றுக்காக ஜெபித்திருக்கிறேன்.
That when you fall and you reach the bottom of the pit,
நீ விழும் பொழுது, நீ அந்த குழியின் அடியிலே போய் அடையும் பொழுது,
when you're down there, so low that you cannot go any further,
அங்கே அடிமட்டத்திலே நீ போய் கிடக்கும் பொழுது, அதற்கும் கீழாக போக முடியாத அளவுக்கு படு பாதாளத்திலே ஆழத்திலே நீ போன பிறகு
I'm praying that you will not lose your faith.
உன்னுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு நான் உனக்காக ஜெபிக்கிறேன்.
What is lose faith?
விசுவாசம் எழுந்து போவது என்றால் என்ன?
What is the meaning of losing faith?
விசுவாசம் இழப்பது என்றால் என்ன?
That when you've gone right to the bottom of sin in your life,
உன்னுடைய வாழ்க்கையிலே பாவத்தின் அடித்தளத்துக்கு போன பிறகு,
say, oh, there's no hope for me.
ஓ, எனக்கு நம்பிக்கையே இல்லை,
God doesn't love me now.
தேவன் இப்பொழுது என்னை நேசிப்பதில்லை.
That is loss of faith.
அதுதான் விசுவாசத்தின் இழப்பு.
He says, I'm praying that you will not lose your faith.
இந்த விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு உனக்காக ஜெபிக்கிறேன்.
That even when you reach there,
நீ அந்த இடத்தை போய் அடைந்தாலும்,
so low that you cannot go lower,
நீ அதற்கும் கீழாக போக முடியாத அளவுக்கு கீழே போனாலும்
I pray that you will believe that God loves you.
தேவன் உன்னை நேசிக்கிறார் என்பதை நீ விசுவாசிக்கும்படியாக ஜெபிக்கிறேன்.
So what is faith?
அவை நான் என்ன சொல்கிறேன்?
What is faith?
விசுவாசம் என்றால் என்ன?
Faith is to believe that God loves you even when you reach the bottommost level of sin.
பாவத்தின் அடி தளத்திற்கு நீங்கள் போயிருந்தாலும் தேவன் அங்கேயும் உங்களை நேசிக்கிறார் என்பதுதான் விசுவாசம்.
Sin is a serious thing.
பாவம் என்பது சீரியஸான காரியம், கொடிய காரியம்.
God doesn't want you to sin even a little bit.
கொஞ்சம் கூட நீங்கள் பாவம் செய்ய தேவன் விரும்புவதில்லை.
He doesn't even want you to have a dirty thought.
அசுத்த எண்ணம் கொஞ்சம் கூட வருவதை தேவன் விரும்பவில்லை.
But if you keep on sinning and you reach the bottom of the pit,
தொடர்ந்து பாவம் செய்து கொண்டே இருந்தால், அந்த குழியின் அடியிலே போய்விட்டால் தேவன் அங்கேயும் உன்னை நேசிக்கிறார்.
God still loves you. You can say, Father, please help me to come back to you.
அப்பா, உம்மிடத்திலே வருவதற்கு எனக்கு உதவி செய்யும் அப்பா.
I want to turn from sin.
பாவத்தை விட்டு திரும்ப வேண்டும் அப்பா.
You can't come back to the Father if you still want to live in the far country with the pigs.
நீங்கள் பன்றியோடு கூட தூர தேசத்திலே வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தீர்மானித்தால் தகப்பனண்டை திரும்பி வர முடியாது.
No. The Father will not come there.
உங்க அப்பா அங்க வரமாட்டார்.
But if you're willing to leave the pigs and leave your old friends and leave that country and come back, God will receive you.
ஆனால் உன்னுடைய பன்றிகளை விட்டு விடுவதற்கும் உன்னுடைய நண்பர்களை விட்டு விடுவதற்கும் அந்த தூர தேசத்தை விட்டு விடுவதற்கும் நீ திரும்பினால் தேவன் வந்து உன்னை ஏற்றுக்கொள்வார்.
No matter how much you've fallen.
எவ்வளவு விழுந்து இருந்தாலும் பரவாயில்லை.
Even if you have wasted crores of His rupees,
அவருடைய பணத்திலே கோடிக்கணக்கான பணத்தை விரயமாக்கி இருந்தாலும் சரி, அவர் உனக்காய் ஓடி வருவார்.
He will welcome you because He's your Father.
அவருடைய தகப்பன்.
So that is faith.
இதுதான் விசுவாசம்.
I remember one young man who used to come to our church in Bangalore.
பெங்களூரிலே ஒரு வாலிபன் சபைக்கு வந்து கொண்டிருந்தார்.
And he was not born again, he was defeated.
எனக்கு ஞாபகம் வருகிறது. அவர் மறுபடியும் பிறக்கவில்லை, வாழ்க்கையிலே வீழ்ச்சி அடைந்திருந்தார்.
But one thing I liked about him, he was absolutely honest. He never pretended in it.
ஆனால் அவரை பற்றிய ஒரு காரியம் நான் விரும்புகிறது என்னவென்றால், முற்றிலும் நேர்மையுள்ளவனாய் இருந்தான்.
I always like honest people,
நான் எப்பொழுதுமே நேர்மையானவர்களை எனக்கு பிடிக்கும், பாவிகளாக இருந்தாலும் சரி.
even if they are sinners. So he would come to me and say, Brother Zac, I again got drunk.
அவர் என்னிடத்துல வருவார். சகோதரர் ஜாக் அவர்களை, மீண்டுமா நான் குடிச்சிட்டேன்,
I again started smoking cigarettes.
திரும்பமா நான் சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன்,
I again fell.
மீண்டுமா நான் விழுந்துட்டேன்.
Then one day he was being transferred to another town.
ஒரு நாள்ல வேறு ஒரு ஊருக்கு வேலை மாற்றமாகி போனார்.
And he still hadn't accepted Christ.
இன்னுமாய் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை.
So he came to say goodbye to me.
அவர் என்னிடத்திலே குட் பை என்று சொல்ல வந்தார்.
And as he was leaving,
அவர் வரும்பொழுது, அவர் போகும்பொழுது
I said, see, I don't know when you will reach the bottom level of sin.
பாவத்தின் அடித்தளத்தை எப்பொழுது சென்று அடைவாய் என்று எனக்கு தெரியவில்லை.
One day you will reach there.
ஒரு நாளிலே அந்த இடத்தை அடைவாய்.
And when you reach there,
அங்கே சென்று அடையும் பொழுது
remember two things.
இரண்டு காரியங்களை ஞாபகத்தில் வைத்துக் கொள்.
God loves you.
தேவன் உன்னை நேசிக்கிறார், உன்னிடத்தில் அன்பாயிருக்கிறார்.
And I love you also.
நானும் உன்னை நேசிக்கிறேன்.
You can always come to my home. My door is open.
என்னுடைய கதவு திறந்திருக்கிறது, எப்பொழுது வேண்டுமானாலும் என்னுடைய வீட்டுக்கு வரலாம்.
I won't despise you because you've fallen into sin.
நீ பாவத்தில் விழுந்தபடினாலே உன்னை நான் அற்பமா எண்ணவில்லை.
And God doesn't despise you either.
தேவனும் உன்னை அற்பமா எண்ணவில்லை.
You can come back to him.
நீ திரும்பி வரலாம்.
I saw him some years later,
சில ஆண்டுகள் கழித்து அவனை பார்த்தேன்.
born again,
மறுபடியும் பிறந்து விட்டார்.
a good brother in a church.
நல்ல சகோதரர் ஒரு சபையில் இருக்கிறார்.
See what God can do.
தேவனால் என்ன செய்ய முடியும் என்று பாருங்கள்.
Don't give up hope for your wayward children.
வழி விலகி சென்று கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளை குறித்த நம்பிக்கையை இழந்து விடாதிருங்கள்.
Tell them, God loves you.
அவளை பார்த்து சொல்லுங்கள், தேவன் உன்னை நேசிக்கிறார், நானும் உன்னை நேசிக்கிறேன்.
I love you too. I don't agree with what you're doing. It's all wrong what you're doing.
நீ செய்கிறதை நான் ஒத்துக்கொள்கிறதில்லை, நீ செய்வதெல்லாம் தவறுதான், ஆனாலும் நான் உன்னிடத்தில் அன்பாயிருக்கிறேன்.
But I love you. So we must be secure in this love of God.
ஆகவே இந்த தேவனுடைய அன்பிலே நாம் பாதுகாப்புணர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும்.
So that's the first thing.
இதுதான் முதல் காரியம்.
The second thing in that prayer
இந்த ஜெபத்திலே உள்ள இரண்டாவது காரியம்,
is our Father who art in heaven.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே.
So that's the second thing we must remember.
ஆகவே ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டிய இரண்டாவது விஷயம்,
That He runs this universe from heaven.
அவர் இந்த அண்ட சராசரத்தையும் பரலோகத்திலிருந்து அவர் இயக்குவிக்கிறார்.
There's a verse in Isaiah which says He calls the stars by name.
அவர் நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிறார் என்று ஏசாயாவிலே ஒரு வசனம் உண்டு.
Even if there are 1,000 stars, you will not be able to remember all the names.
மொத்தமே 1000 நட்சத்திரங்கள் தான் இருக்குது என்று சொன்னாலே உங்களுக்கு அந்த பெயரை மனப்பாடமாய் சொல்ல முடியாது.
<laughs> There are crores and crores and crores of stars.
கோடி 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 கோடியாய் நட்சத்திரங்கள் இருக்கிறது.
He calls them by name.
ஆனாலும் அவர் ஒவ்வொன்றையும் அவர் பெயரிட்டு அழைக்கிறார்.
He can do anything.
அவரால் எதையும் செய்ய முடியும்.
There's nothing He cannot do.
அவரால் செய்ய முடியாதது ஒன்றுமில்லை.
He can shut the mouths of lions
சிங்கத்தின் வாயை அடைக்க முடியும்.
when His servants have to be protected.
அவருடைய ஊழியக்காரர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சிங்கத்தின் வாயை அடைப்பார்.
And in the second century, when the Christians were thrown to the lions, He opened the mouths of the lions to eat up the Christians also.
இரண்டாம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்கள் சிங்க கெபியிலே போடப்பட்ட பொழுது சிங்கங்களின் வாய் திறந்தார். அந்த சிங்கங்கள் அந்த கிறிஸ்தவர்களை சாப்பிட்டது.
So that depends on what God thinks is best.
அது எதை பொறுத்திருக்கிறது என்று சொன்னால், எது மேன்மையானது என்று ஆண்டவர் எண்ணுகிறாரோ அதை செய்வார்.
In Daniel's time, He shut the mouths of lions.
தானியேலின் நாட்களிலே சிங்கத்தின் வாய் அடைத்தார்.
In the second century, when the Christians were thrown to the lions, He opened the mouths of the lions to eat them up.
இரண்டாம் நூற்றாண்டிலே கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படும் பொழுது அவர் சிங்கத்தின் வாயை திறந்தார். அவைகள் கடித்து பட்சித்தது.
But He can do anything.
அவரால் எதையும் செய்ய முடியும்.
He can stop anybody from doing any harm to you.
உங்களுக்கு யாரும் எந்த தீமையும் செய்ய முடியாதபடிக்கு அவர் தடுத்து நிறுத்த முடியும்.
You remember when Jesus stood before Pilate,
இயேசு பிலாத்துக்கு முன்பாக நிற்கிறார்.
Pilate tried to scare him,
பிலாத்து இயேசுவை பயமுறுத்த பார்க்கிறார்.
just like a lot of people try to frighten Christians.
இன்றைக்கு அநேகர் கிறிஸ்தவர்களை பயமுறுத்துகிறார்களே, அதுபோல,
Don't you know I can do this to you?
ஏய், உனக்கு நான் எதை செய்து விடுவேன் தெரியுமா?
Your boss may say that.
உங்களுடைய மேலதிகாரி வேலையிலே சொல்லலாம், உங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரர் செய்யலாம்.
Your landlord may say that. Maybe you're a poor, helpless worker,
ஒருவேளை நீங்கள் ஏழை ஒரு வேலைக்காரா இருக்கலாம்.
and your boss or landlord threatens you. Don't you know what I can do to you?
ஏய், நான் என்ன செய்வேன் தெரியுமா என்று சொல்லி உங்களுடைய நீங்கள் மேலதிகாரி உங்களை பயமுறுத்தலாம்.
This is how Pilate was. Pilate was a mighty governor and ruler.
பிலாத்து அவன் ஒரு கவர்னராக இருந்தான். அவன் ஒரு வல்லமுள்ள ஒரு ஆளுகை செய்கிற நிலையில இருந்தான்.
And Jesus was like a helpless carpenter, all beaten up by the soldiers.
போர் வீரர்களாலே அடிக்கப்பட்டு உதவியற்ற ஒரு தச்சனாக இயேசு பிலாத்துக்கு முன்பாக நிற்கிறார்.
And he stands there, bleeding, with all his clothes all torn.
அங்கே அவர் அப்படியே நிற்கிறார். அங்கே ரத்தம் ஒழுகி கொண்டிருக்கிறது. அவருடைய சட்டைகள் ஆடைகள் கிழிக்கப்பட்டிருக்கிறது.
And Pilate sitting with his royal robes.
அங்கே பிலாத்து ராஜரீக வஸ்திரம் தரித்தவனாய் வீற்றிருக்கிறான்.
And <clears throat> it says when Pilate asked him a question,
பிலாத்து அவனை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார்.
Luke, John 19, verse 9,
யோவான் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
Pilate says, "Where are you from?"
பிலாத்து சொல்லுகிறார், நீ எங்கிருந்து வந்திருக்கிறாய்?
Jesus just keeps quiet and says nothing.
இயேசு அமைதியா இருக்கிறார்.
Pilate gets angry.
பிலாத்துக்கு கோபம் வருகிறது.
I ask a question and somebody, this poor man, will not answer me.
எங்கிருந்து வந்தவன் என்று நான் கேள்வி கேட்கிறேன், நீ அதற்கு பதில் சொல்லுகிறது இல்லையா?
Verse 10, you don't speak to me.
10ஆம் வசனம், நீ என்னோட பேசுகிறது இல்லையா?
Do you know who I am?
நான் யார் தெரியுமா?
Don't you know I have the power to release you right now or to crucify you?
இந்த நேரத்திலே உன்னை விடுதலை பண்ணவும் எனக்கு அதிகாரம் உண்டு, உன்னை சிலுவையிலே அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு என்று உனக்கு தெரியாதா?
And I can imagine Pilate angry because he's never heard anybody like this, keeping quiet.
இதுபோல யாருமே நிற்பதை பார்த்ததே இல்லை. ஆகவே பிலாத்துக்கு கடும் கோபம் வருகிறது.
He's red in his face.
அவருடைய முகம் சிவக்கிறது.
Don't you know I have power to crucify you or to release
உன்னை சிலுவையிலே அறைவதற்கு எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்று உனக்கு தெரியாதா?
you? And Jesus is not excited.
இயேசு அங்கே கலக்க முடியாமல் அப்படியே நிற்கிறார்.
He's cheerful,
அவர் சந்தோஷமுள்ளவராய் நிற்கிறார்.
quiet, without any anger, quietly he says,
முக மலர்ச்சியோடு நிற்கிறார். எந்த ஒரு கோபமும் இல்லாமல் அமைதியாக சொல்கிறார்,
"Sorry, Pilate, you have no authority over me.
மன்னித்துக் கொள்ளுங்கள் பிலாத்துவே, என் மீது உமக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
Unless my Father gives it to you,
என்னுடைய பிதா உனக்கு கொடுத்தால் ஒழிய
you cannot touch a hair on my head."
இந்த தலையில ஒரு முடியை கூட உன்னால் தொட முடியாது.
Do you know that this is what we can also say?
நாமும் இதை சொல்ல முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா?
Wherever we are taken,
நாம் எங்கெங்கு கொண்டு செல்லப்பட்டாலும்,
even if you are taken to a court,
ஒருவேளை வழக்கு மன்றத்துக்கு, நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்படலாம்,
you cannot touch.
நீ என்னை தொட முடியாது.
You cannot touch a hair on my head,
தலையில் இருக்கக்கூடிய ஒரு முடியை கூட தொட முடியாது.
because I have a Father who runs this universe.
அண்ட சராசரத்தை இயக்கக்கூடிய ஒரு தகப்பன் எனக்கு இருக்கிறார்.
That is the faith you must have.
இந்த விசுவாசம் தான் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும்.
God can do anything.
தேவனால் எதையும் செய்ய முடியும்.
There's nothing He cannot do for you.
அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
What a wonderful thing to be a child of God.
என்ன அற்புதமான காரியம்!
I don't know what problem you are facing in your life,
உங்களுடைய வாழ்க்கையிலே இப்பொழுது என்ன பிரச்சனை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது.
but I'm sure it is not a bigger problem than Jesus was facing before Pilate. They was going to kill him.
ஆனால் இங்கே இயேசு பிலாத்துக்கு முன்பாக சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அவரை கொல்ல போகிறார்கள். அதை காட்டிலும் பெரிய பிரச்சனை உங்களுக்கு இல்லை.
You know, there's a dignity about a child of God.
ஒரு தேவனுடைய பிள்ளைக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு.
What do you do? Do you think Jesus stood like this?
இயேசு எப்படி நின்றிருப்பார் என்று எண்ணுகிறீர்கள்?
Oh, please, please, please don't kill me.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னை கொலை செஞ்சிடாதீங்க, தயவு செய்து நான் கெஞ்சி கேட்கிறேன், ஐயோ நான் தவறே ஒண்ணுமே செய்யல, என்னை கொன்றாதீங்க.
I never did anything wrong, please. He was the King of Kings.
அவர் ராஜாதி ராஜா.
Even though his clothes were torn, he was the king.
அவருடைய வஸ்திரங்கள் கிழிக்கப்பட்டிருந்தாலும் அவர் ராஜாதான்.
And Pilate was sitting with all those robes, but he was a slave.
பிலாத்து ராஜ வஸ்திரம் தரித்திருந்தாலும் அவன் அடிமை.
He was a slave to the opinions of people.
அவன் மக்களுடைய அபிப்பிராயத்துக்கு அடிமைப்பட்டவனாயிருந்தான்.
He was afraid. If I don't kill these people, these fellows will complain to me, to Caesar, I lose my job.
பயப்படுகிறான். நான் இவரை கொலை செய்யவில்லை என்று சொன்னால் ராயனுக்கு போய் மக்கள் புகார் செய்து விடுவார்கள், அவர்களுடைய வேலையை ராஜினாமா செய்து விடுவார், என் வேலையை விட்டு நீக்கி விடுவார்.
Who was this? Who was the slave and who was the king?
அங்கே உண்மையான அடிமை யார், உண்மையான ராஜா யார்?
The man with the big robes was the slave.
பெரிய வஸ்திரம் தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, ராஜ வஸ்திரம் தரித்திருக்கக்கூடிய அவன் அடிமை.
And this one with torn clothes was the king.
கிழிந்த வஸ்திரம் தரித்துக் கொண்டிருக்கிறவர் ராஜா.
That is the position as Christians.
கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய நமக்கு அதுதான் அந்த ஸ்தானம்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
எல்லாரும் நம்முடைய தலைகளை ஜெபத்திலே வணங்குவோம், கண்களை மூடுவோம்.
will you say, Lord, I want you to make this conference a turning point in my life.
நீங்கள் சொல்லுவீர்களா, ஆண்டவரே, இந்த கான்ஃபரன்ஸ் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாய் அமைந்து விடட்டும்.
Lift me to a much higher level of walk with you than I have ever known.
இதுவரை ஆண்டவரே நான் அறிந்ததை காட்டிலும் மேலான ஒரு நிலவரத்திலே ஆண்டவர் உம்மோடு நடக்க முடியாது எனக்கு உதவி செய்யும்.
Please help me.
தயவா எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
I know you will do it because you're my Father.
நீர் எனக்கு செய்வீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறீர்.
You're my daddy.
நீங்க எங்க அப்பா,
And I'm your precious child.
நான் உம்முடைய விலையேறப்பெற்ற மகன், மகள்.
Thank you.
நன்றி ஆண்டவரே.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.